அன்னைக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு நம்மளை வந்து கூப்பிட்டு வந்தாங்கப்பா. நம்மளை கூப்பிட்டு வந்துட்டு போதை இடம்னா அப்போ வந்துட்டு தேவா வந்து நம்மளை கூப்பிட்டு வந்துட்டான். நான் வெளியே உட்காந்துட்டு ஃபோன் பேசிட்டு இருந்தேன், யார் வேலை சைடு காசுறோம். அவன் கூப்பிட்டு வந்தான். கூப்பிட்டு வந்தோன்னா சப்போட்டா பழம் வாங்கிட்டு கொடுத்தான். அப்போ சப்போட்டா பழம் சாப்பிட்டு இருந்துச்சு. அப்போ சப்போட்டா பழம் சாப்பிட்டு இருக்கும்போது என்னை சொல்ல சொன்னாங்க. அப்போ சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி எல்லாரையும் ஒதுக்குறாங்க அப்படின்னு தேவா சொன்னான். அப்போ நான் கோவப்பட்டு யாரா இவன் ஒதுக்குறதுக்கு அப்படின்னு கேட்டேன். நல்லா என் முகத்தை பார்த்து தெரிஞ்சிருக்குமே, துண்டோட தான் போட்டிருந்தேன் அப்படின்னு, துண்டு தான் போட்டிருந்தேன், சட்டைங்கெல்லாம் பே பேண்டெல்லாம் போடலன்னு அப்போ சொன்னாங்க. அப்படி சொல்ல சொன்னாங்க சொன்னேன். அப்போ திட்டம் வந்துச்சு, வாயில் வார்த்தைகளும் வந்துச்சு. என் கோயிலுக்கு எவன்டா இவன் வரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்தேன். ஆனால் பேச வேணான்னு சொல்லிட்டு நான் பேசலை. அதுக்கப்புறம் தான் இவங்க ஆதியை பற்றியும் இவனை பற்றியும் சொல்ல ஆரம்பித்தேன், ரஜினிகுமாரை பற்றியும். அப்புறம் அவங்கள பற்றி சொல்லும் போது என்னாச்சுன்னா, அந்த ஆள் நல்ல மனுஷன் தான் சரி வந்தான் வேலை செஞ்சான் போனான் சரின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆதி பற்றி சொல்லும் போது அவங்க அம்மா இருந்த காலத்துல இருந்தாங்க, அது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இப்போதைக்கு யாரும் நல்லா இல்லை, இப்போ கமிட்டியில் யாரும் சரியில்லை அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் கமிட்டியே ஒரு இது மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினச்சி நம்ம கோயிலுக்கு நல்லது பண்ணுறாங்க. ஆரம்பத்துலேருந்தே இவங்கெல்லாம் உதவி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கமிட்டி நம்ம கோயில் நம்ம கோயிலை, என் கோயிலுங்கிறத விட நம்ம கோயிலை வந்துட்டு மீட்டு இவங்கெல்லாம் தரத்துக்காக ஒரு கமிட்டியாக இருக்கிறாங்க. இந்த குரூப்புக்கு தான் என்னுடைய ஆதரவு எப்பவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நினைப்போடு நான் இருந்துக்கிறேன்.
ம்.
அதாவது என்னங்கன்னா, அன்னைக்கு நான் போதை கிடந்தேன்னா அன்னைக்கு கூட பார்த்துருப்பீங்க எல்லாரும், அந்த அந்த லேப்டாப் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்போல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா துண்டு போட்டு தான் பார்த்து உட்காந்துருந்தேன். அப்படி சும்மா சும்மா ஜாலியாக உட்காந்துருந்தேன். போதும் நம்மளுக்கு, நம்ம சாமியை குடிக்காத சாமியாச்சும், நம்ம சாமி நான் குடிக்கணும் குடிக்கணும்னு வச்சா அந்த நம்மளுக்கு படைச்சலுக்கு ஏதோ நாம் ஆடு வெட்டுறோம் கோழி வெட்டுறோம் நம்மளுக்கு சாப்பிட போகுது. அது மாதிரி நானும் குடிச்சிக்கிறது. நாம் குடிக்கிறேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன அந்த அந்த டைம் பார்த்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவன் தேவை அன்னைக்கு வந்து அன்னைக்குன்னு பாட்டு நான் உட்காரும் போது வந்துட்டான். அன்னைக்கு வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா, நான் துண்டை போட்டு வீட்டு வாசலில் உட்காந்துருந்தேன். அண்ணன் வானே கோயிலுக்கு போகலான்னா அவன் வந்தோன்னா சரி சீத்தாப்பழம் வாங்கிட்டு வந்தான். அவன் சீத்தாப்பழம் வாங்கிட்டு வந்து எனக்கும் கொஞ்சம் கொடுத்தா. நான் என்னப்பா விஷயம் என்ன, இந்த மாதிரி ஒன்னையே கமிட்டி விட்டு தூக்குறாங்கண்ணா அப்படி இப்படின்னு சொன்னான். ஒன்னே கமிட்டி விட்டு தூக்குனா ஏன்டா என் கோயிலுக்கு ஏன்டா கமிட்டி விட்டு தூக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது தேவை இந்த ஆதியும் தூக்குறாங்க, இவங்களையும் தூக்குறாங்க. அதை பற்றி பேசி பேசினா ஒன்றை விட்றாங்க, நீ தான் கோயிலுக்கு சொந்தம்னா சரி விட்டுரு, அதை விட்டுரு அப்படின்னா அந்த நான் சொன்னதை அந்த ரெண்டு வார்த்தைகளை மட்டும் வச்சுக்கிட்டு நான் சொன்ன தப்பான வார்த்தைகளை வந்து இவன் ப்ராப்ளம் பண்ணிட்டான். இதுக்கு அதுக்கு எனக்கு நான் சொன்னதை கூட இருக்கட்டும், மன்னிச்சுங்க. இதில் எனக்கு அந்த சுயநடுவே எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இதுதான் நடந்த சம்பவம்.
சப்போர்ட் கமிட்டி
இருக்கிற இந்த இந்த ஒரு நிகழ்ச்சிகள் வந்து இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் மும்முரமாக இருந்துட்டு எல்லாம் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த மாரிமுத்து என் மா மாப்பிள்ளை ஆ மாப்பிள்ளை என் மாப்பிள்ளை தலைமையில், அவர் தலைமையில் அந்த கோயில் பொறுப்பாக இருக்குது. அவர் தலைமையில் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் தலைமையில் நடக்கணும்னா எனக்கு எந்த வித அச்சமும் கிடையாது. நான் எதுக்குமே நான் பயப்படலை. அவர் இருக்கிற வரலும் அவர் சந்திரன் வடி இவங்கெல்லாம் சந்திரன் வடிவேலு இவங்கெல்லாம் இருக்கிற வரலும் எனக்கு ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பட்சமும் எனக்கு இல்லை. என்னெல்லாம் கொல்ற கொல்றதுக்குன்னே வந்துட்டானுவ, ஊர் சுற்றி என்னை கொல்ற வந்தானுவ. அந்த டைமில் கூட இவங்க தான் என்னை சுற்றி இருந்து காப்பாற்றினவங்க. அதனால இவங்களுக்கும் எனக்கும் எனக்கு இவங்க இருக்கிறதுனால எனக்கு ஒரு பயம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அவர் தேவா நடந்தது, அந்த அன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து அவர் சொன்னது அவர் சொன்னது தான் நான் திரும்ப சொன்ன தவிர என் மனசன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு சொல்றது என் தேவ சத்தியமா இது உண்மை.
மாநில கமிட்டி சொல்லு. உட்கார் ஒரு ஒரு.